என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த தப்பை மட்டும் நீங்க எப்பவுமே பண்ணாதீங்க. இந்த தப்பை நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களால பணம் சேர்க்கறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயமாயிரும். பணம் சேர்த்தா தானே அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி நம்ம முதலீடு பண்ண முடியும். பணமே சேர்க்க முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இந்த தப்பை மட்டும் கண்டிப்பா பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த வீடியோல முக்கியமா நான் 7 டிப்பை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது கூட எக்ஸ்ட்ராவா ஒரு போனஸ் டிப்பையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பொறுமையா பாத்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் எப்பவுமே கேட்கிற மாதிரி தான், என்னோட வீடியோக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்றதுக்கும் ஷேர் பண்றதுக்கும் எப்பவுமே மறக்காதீங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபர்ஸ்ட் விஷயம் நான் எப்பவுமே உங்ககிட்ட ஷேர் பண்ற ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, மந்த்லி உங்க வீட்டுக்கு என்ன செலவாகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பட்ஜெட் போடுறீங்களோ போடலையோ அது ரெண்டாவது விஷயம் தான். உங்க ஒரு மாசத்துக்கு உங்க வீட்டுக்கு தேவையானதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். டே 1ல இருந்து டே லாஸ்ட் நாள் 30 31 நாளோ அந்த நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாள் இண்டிவிஜுவல் எக்ஸ்பென்சஸையும் நீங்க நோட் பண்ண ஆரம்பிக்கணும். இதை வந்து நம்ம ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருந்தோம், திரும்பியும் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து. ஏன்னா தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் அவங்களோட லைஃப்ல சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்றத நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் மணி சேவிங் அமௌண்ட்டை எடுத்து வச்ச விஷயத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணும்போது நீங்களும் அதை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்குமே ரொம்ப ஹாப்பினஸா இருந்துச்சு. ஜூன் 1ல இருந்து நம்ம இதை ரெகுலரா கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு மாசம் முடிஞ்சிச்சு இல்லையா, மே மாசம். இந்த மே மாசத்துல நீங்க என்ன செலவு பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருக்கா? கண்டிப்பா கெஸ்ன்றது இருக்கும். ஆனா அதுல சில செலவுகளை நம்ம மிஸ் பண்ணிருப்போம். இதுக்காக தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் செலவுலையும் நம்ம வந்து நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. அப்படி நோட் பண்ணாதானே ஒரு மாசத்துக்கு நம்மளுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். தேவை என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட இன்கமை பிரிச்சு செலவு பண்ண கத்துக்க ஆரம்பிப்போம். இப்படி பிரிச்சு செலவு பண்ண கத்துக்க ஆரம்பிக்கும் போதுதான் அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணவும் ஆரம்பிப்போம். இதுதான் முதல் பினான்சியல் மிஸ்டேக்கா நான் பாக்குறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. செகண்ட் விஷயம் லோன். லோனுன்றது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். லோனு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கடன் இப்படின்னு எல்லா விஷயமும், இஎம்ஐயா இருக்கட்டும், எது எதெல்லாமோ நம்மளோட சேலரி வந்த உடனே கமிட்மெண்ட்னு சொல்லிட்டு இந்த தேவையை தான் முதல் பார்க்கணும் அப்படின்னு நம்மளோட மைண்டை மாத்தி வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இது எல்லாமேவோ ஒரு கமிட்மெண்ட்ல போய் நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோமோ இல்லையோ, நம்மளுக்கு இருக்கிற லோனா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், இஎம்ஐயா இருக்கட்டும், இப்படின்னு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்றதுக்கான வழியை நம்ம தேடுவோம். இதுக்காக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது.
லோனை க்ளோஸ் பண்றதுக்கு 2 மெத்தட் இருக்கு. இதை பத்தி நம்ம நிறைய இடத்துல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஒண்ணு வந்து அவலான்ச்சி மெத்தட், இன்னொன்னு ஸ்னோபால் மெத்தட். ஸ்னோபால் மெத்தடை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதா இருக்கிற கடனெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு பெரிய கடனை வந்து அடைக்கிறது. அவலான்ச்சி மெத்தடை பொறுத்த வரைக்கும் அது இருக்கிறதுலயே வட்டி எதுக்கு அதிகமா கொடுக்குறீங்களோ அந்த கடனை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்து ஒன்னொன்னா அடைக்கிறது. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்க எல்லார்கிட்டயுமே இதை ஷேர் பண்றேன். ஒரு கடன் இருக்கும்போது இன்னொரு கடனை வந்து நீங்க எப்பவுமே வாங்க வேண்டிய சுச்சுவேஷனை உருவாக்கவே உருவாக்காதீங்க. அப்படி வாங்கி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் கடன் கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்களே அப்படின்னு வாங்கிக்கிட்டே இருப்போம். ஆனா திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு போகும்போது இங்க வாங்கி அங்க கொடுக்கறது, அங்க வாங்கி இங்க கொடுக்கறது இப்படின்னு ஒரு ரொட்டேஷன்ல மட்டும்தான் உங்களோட லைஃப் வந்து போய்கிட்டே இருக்கும். எப்படி மாசம் மாசம் சேலரி வருதோ அதே மாதிரி மாசம் மாசம் நீங்க கடனும் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் கடன் வாங்க ஆரம்பிச்சீங்க, ஏன் அந்த கடனை முடிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்ற அத்தனை கேள்வியையும் உங்களுக்குள்ள நீங்க கேட்டே ஆகணும். கடன் தான் நம்மளோட பெரிய எதிரி அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். இந்த கடன் வாங்குறதுனால சின்ன சின்னதா நம்ம வந்து சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறோம் இல்லையா? அப்படி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பணத்தையும் கூட நம்ம வந்து அந்த கடனுக்காக கொடுப்போமே, இந்த இஎம்ஐயை கொடுப்போமே அப்படின்னு சொல்லி சேர்த்து சேர்த்து கொடுத்து கொடுத்து கடைசியில நம்மளோட சேவிங்ஸ், நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு வந்தா கூட எந்த ஒரு பணமுமே நம்ம கிட்ட இருக்கிறது கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க, கடன் இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா கடன் இருக்கும்போது நம்ம சேமிச்சுதான் ஆகணும். ஆனா கடனுக்கு பல்க் அமௌண்ட்டை கொடுத்துட்டு கொஞ்சோண்டு நம்ம வந்து சேமிச்சு பழகணும். சேமிக்கணும் அப்படின்ற உணர்வு நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த கடனை சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். கடனை அடைக்கிறதுக்கு ப்ரீ பிளான் பண்றதுக்கும் நிறைய வழிகள் இருக்கு. ப்ரீ பிளான் பண்றத எப்பவுமே மறக்காதீங்க. ஒரு இஎம்ஐ கட்ட வேண்டிய இடத்துல 2 இஎம்ஐ கட்டுறதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிங்க. எப்படி கட்ட முடியும் அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களோட கடனுக்கு. அடுத்தது தேர்ட் ஒன். தேர்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் credit card loan. Credit card வச்சிருக்கிறதும் வச்சிருக்காம இருக்கிறதும் அவங்க அவங்களோட விருப்பம். ஆனா கிரெடிட் கார்டை எதுக்கு யூஸ் பண்றோம், எப்படி யூஸ் பண்ணி கட்டுக்கிறோம், சும்மா சும்மா அதுல இருந்து தான் நம்ம வந்து பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா? கிரெடிட் கார்டை தமிழ்ல கொஞ்சம் மாத்தி நம்ம சொல்லி பார்ப்போமே, அது கடன் அட்டை. உங்களை கடன் வாங்க வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அட்டை அப்படின்னு நீங்க பாருங்களேன். கண்டிப்பா நீங்க வந்து அதை யூஸ் பண்றதுக்கு பயப்படுவீங்க. கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து நான் சொல்லவே இல்லை. கிரெடிட் கார்டை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணா நம்மளுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும், எந்த விதத்துலயுமே நம்ம புத்திசாலித்தனமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும்தான் நீங்க யோசிக்கணும். எல்லா விஷயத்துலயுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதுல இருக்கிற நல்லதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கமே ஒழிய அது வந்து கெட்டதை கொடுக்கு அப்படின்னா அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம லாஸ் தான் ஆகும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். கிரெடிட் கார்டுல பணமா நீங்க வந்து எடுக்கிறத ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். பணமா எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். ஏதாவது பொருள் வாங்குறீங்க அப்படின்னா பொருளை வாங்கிட்டு அதோட டைம் பீரியட் முடிகிறதுக்குள்ள நீங்க வந்து டக்குன்னு அதுல வந்து உங்களோட அமௌண்ட்டை வந்து ஃபில் பண்ணி வச்சிடணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சேஃப்.
இதெல்லாம் எனக்கு முடியாது, எனக்கு வந்து தெரியாது அப்படின்ற பட்சத்துல நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாம இருக்கிறதே ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு விஷயமா நான் வந்து பாக்குறேன். இந்த கிரெடிட் கார்டு மூலமா நான் நிறைய பணத்தை வந்து இழந்திருக்கிறேன். நான்னா எங்களோட ஃபேமிலி நிறைய பணத்தை இழந்திருக்கு. இதை பத்தியுமேவும் நம்ம நிறைய இடத்துல நான் உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன், என்னோட கடனை நாங்க எப்படி வந்து க்ளோஸ் பண்ணோம் அப்படின்றத பத்தி. அடுத்தது இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா நான் வந்து பாக்குறேன். கண்டிப்பா மிடில் கிளாஸா இருக்கிற எல்லாருக்குமேவும் வீட்டு செலவை சமாளிக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. இதுல நான் எப்படி இன்சூரன்ஸ் எடுக்க, இதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம மட்டும்தான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு ப்ராப்பரான லைஃப் ஸ்டைல்ல இருக்கிறவங்களை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். எல்லா விதத்துலயும் ப்ராப்பரா இருப்பாங்க. இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். இந்த நாள் வரைக்கும் என்னாலையுமேவும் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒண்ணு எடுக்கவே முடிய மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு தேவைக்கு நம்ம இந்த இன்சூரன்ஸ் எடுத்துருவோம் அப்படின்னு கொஞ்சம் பணம் சேர்த்தா அது வேற ஒரு தேவைக்கு செலவாகிற மாதிரியே இப்போ வரைக்கும் எனக்கு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நான் மெயின் காரணமா பாக்குறது கடன். அந்த கடனை அடைச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா என்னோட அமௌண்ட் வந்து சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனா அந்த கடனை அடைக்கிறது வரைக்குமேவும் அதுக்குள்ள ஒரு 2 வருஷம் போயிரும் தானே. இன்சூரன்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் அதோட பெனிஃபிட்டை நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு விதத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்த நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். கார் இன்சூரன்ஸ் வந்து கார் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எடுத்துருங்க. பைக் இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. ஏதாவது ஒரு சின்ன விபத்து நடந்தா கூட இதுல நீங்க உங்களால கிளைம் பண்ணிக்க முடியும். உங்களோட காருக்கோ உங்க பைக்குக்கோ அடிபட்டுச்சு அப்படின்னா இந்த இன்சூரன்ஸ் மூலமா யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றதும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான். கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிற ஒவ்வொரு பணமும் கரையாம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான இன்சூரன்ஸும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஹெல்த் இன்சூரன்ஸ் சேர்த்த மொத்த பணத்தையும் ஹெல்த்துக்காக செலவு பண்றதுக்கு இன்சூரன்ஸ் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேவ் பண்ணிட்டு அந்த இன்சூரன்ஸ் மூலமா கிளைம் பண்றது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. அடுத்தது டேர்ம் இன்சூரன்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸும் இம்பார்ட்டன்டான ஒண்ணு. மந்த்லி ஒரு 1000 to 1500 தான் நம்ம வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். ஒரு 10 to 15 years பே பண்ற மாதிரி தான் இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் பே பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நம்மளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சு அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஃபேமிலிக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறதுக்காக தான் இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும். நம்ம இல்லாட்டி நம்மளோட ஃபேமிலியை யார் பாத்துக்குவாங்க அப்படின்ற ஒத்த வார்த்தையில மட்டும் எல்லாரும் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுங்க கண்டிப்பா. இன்சூரன்ஸை பத்தி பேசி உங்களை நான் பயன்படுத்த மாதிரி இருக்கா அப்படிலாம் கிடையவே கிடையாது. எது ரியாலிட்டியோ அதை மட்டும் தான் நம்ம எப்பவுமே பேசுவோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நான் ரியாலிட்டியை மட்டும் தான் பேசுறேன். நமக்கு அப்புறம் நம்மளோட ஃபேமிலியை யார் பார்த்துக்குவா? ஒரு இன்சூரன்ஸை செலக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்றத பொறுத்து வந்து நம்ம செலக்ட் பண்ணோம். உதாரணத்துக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு நம்ம அலைய வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். இது கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டா இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு ஐடி கார்டை வந்து அவங்க கொடுத்து அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயமா இது வந்து நான் பாக்குறேன். இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நீங்க எடுங்க. அடுத்தது வந்து எமர்ஜென்சி ஃபண்ட். எமர்ஜென்சி ஃபண்டை பத்தி நம்ம எப்பவுமே எவ்ரி வீடியோல பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்றது எப்ப வேணா யாருக்கு வேணாலும் வரலாம். இதை உணர வச்ச தருணம் அப்படின்னு பார்த்தோம்னா கோவிட் தான். கோவிட்ல நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருந்த தருணத்துல என்ன பண்ணீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, மணிக்கு என்ன பண்ணீங்க அப்படின்ற எல்லா கேள்விக்கான பதிலும் உங்ககிட்டயே இருக்குது. அந்த மாதிரி திரும்பியும் ஒரு சுச்சுவேஷன், அது கோவிட்டா கூட இருக்கணும் அப்படின்றது இல்லை. நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல எதிர்பாராம வேலை இல்லாம போற சுச்சுவேஷன் வந்தா கூட இந்த எமர்ஜென்சி ஃபண்டு ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டை நீங்க ஒரு மினிமம் ஒரு 6 மாசம் சேலரியை உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டா செட் பண்ணி வச்சுக்கணும். 6 மாசம் முடியல அப்படின்னா ஒரு 3 மாசத்துக்காவது செட் பண்ணி வச்சுக்கணும். இதை தான் நான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னேன். மந்த்லி உங்களுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. செலவாகுதுறது தெரிஞ்சாதானே எமர்ஜென்சி ஃபண்டே ஃபர்ஸ்ட் செட் பண்ண முடியும். அப்படி எமர்ஜென்சி ஃபண்டுக்கு அப்படின்னு எடுத்து வைக்கிற பணம் வந்து ஒரு 50,000 வச்சுக்கோங்களேன். மாசம் மாசம் இவ்வளவுக்கான நான் வந்து அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. அப்படி நீங்க ஃபிக்ஸ் பண்ற அமௌண்ட்டை கையிலேயே வச்சிருக்கிறத விட ஒரு ஆர்டி போடுங்க. ஆர்டி போட்டுட்டு ஆர்டில அந்த 50,000 சேர்ந்ததுக்கு அப்புறமா எஃப்டியா கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எஃப்டியா கன்வெர்ட் பண்ணி ஈஸியா எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது பிரேக் பண்றது ரொம்ப ஈஸி தான். இப்பெல்லாம் மொபைல் ஆப் தான். மொபைல் ஆப்ல நம்ம எஃப்டியை வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட அமௌண்ட்டுக்கு கேஷ் வந்துட போகுது. ஆனா இதை வந்து எந்த விதத்துலயும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு அப்படின்னு யூஸ் பண்ணிடக்கூடாது. எந்த ஒரு தேவைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளோட எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களோட மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். அடுத்தது வந்து சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எப்படி வேணாலும் நம்ம வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? செலவாகிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா இவ்வளவா நம்மளோட மந்த்லி இன்கம்ல செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு, இவ்வளோ தேவையில்லாத செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படின்றத கட் பண்ணி சேமிக்க ஆரம்பிங்க. சேமிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி கையில இருக்கிற பணத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி யோசிக்கும் போது மட்டும்தான் அதை வந்து ஃபர்ஸ்ட் கோல்ட்ல போடலாம். ஏன்னா கோல்டை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். நம்ம சேனல் ஓபன் பண்ண டயத்துல கோல்டோட ரேட்டு 4500 ரூபாய், இன்னைக்கு 9000 ரூபாய், அப்படியே டபுள் ஆயிருக்கு. இன்னும் ஃபியூச்சர்ல ஏறிக்கிட்டே தான் இருக்க போது. முடிஞ்ச அளவு காயின்ஸ் வாங்கி வைங்க, இல்ல டிஜிட்டல் கோல்டா வாங்கி வைங்க. அப்படியும் இல்லைன்னா மந்த்லி மந்த்லி சீட்டு போடுங்க. ஜுவல்லரியா பர்ச்சேஸ் பண்ற பட்சத்துல ஜுவல்லரியா பர்ச்சேஸ் பண்றதுக்கு சீட்டு போடுற ஆப்ஷன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அப்பதான் உங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் அப்படின்ற பேர்ல 2 கிராம்ல இருந்து 2.5 கிராமோட பணத்தை நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா சீட்டு போட்டு ஒரு ஜுவல்லரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க.
இப்படி ஜொல்லை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டே இருக்கிறோம் இல்லையா? அப்படி ஜொல்லெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா அதை வந்து ஃப்ளஷ் பண்ணியோ இல்லாட்டி காயின்ஸா வாங்குனீங்க அப்படின்னா அதை சேல் பண்ணியோ ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. எந்த இடம் ரொம்ப நல்ல வேல்யூ வந்து இருக்குது, ஒரு 10 வருஷம் கழிச்சு இதோட வேல்யூ எப்படி ஆகும், மல்டிபிள் ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு இடமோ வீடோ வாங்குங்க. கண்டிப்பா இந்த 2 விஷயம் வந்து நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் வந்து ஃபியூச்சர்ல உங்களுக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அதுக்கப்புறமா குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காக எஸ்எஸ்ஒய், பிபிஎஃப் இதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக என்பிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதெல்லாம் சின்ன அமௌண்ட் தான், ஆனா ஃபியூச்சர்ல மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். லாஸ்டா நான் வந்து எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு ஒரு போனஸ் டிப் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் பாசிவ் இன்கம். பாசிவ் இன்கம் அப்படின்ற ஒண்ண கண்டிப்பா நம்ம எல்லாருமே ரெடி பண்ணி ஆகணும். இப்போ நம்ம வேலை பார்த்துட்டு அந்த பணத்தை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், நம்ம தேவைக்கு செலவு பண்றதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வேலைக்கு போய் மாசம் மாசம் கிடைக்கிற சம்பளத்தை வச்சு பண்றோம். நம்ம வேலையே பார்க்க முடியாத சுச்சுவேஷன் வரும்போது நம்ம ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாள் ஓடுற வரைக்கும் ஓடுவோம், இந்த இடத்துல நிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை தானே. யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்ற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும் தானே. அதுக்காக தான் பாசிவ் இன்கம் அப்படின்னு ஒண்ணு ரெடி பண்ணணும். பாசிவ் இன்கம் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்குறோம், செக் பண்ணி பாருங்க. பாசிவ் இன்கம் பொறுத்த வரைக்கும் ஒரு 7 ஐடியாஸ் வந்து நான் ஷேர் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இல்லாட்டியோ இப்போ யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்களேன், இதுல நான் வீடியோ போட்டாலும் போடாட்டியும் எனக்கு வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளோட சேனல் ரொம்ப குட்டி சேனல் அப்படின்றதுனால எனக்கு சின்னதா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இதே இது மில்லியன் கணக்குல 10 மில்லியன் 20 மில்லியன் இவ்வளோக்கான வியூவர்ஸ் வச்சிருக்கிறவங்க வீடியோ போடுறத ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு மாசம் ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் அவங்களுக்கான இன்கம் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். இதுதான் பாசிவ் இன்கம். இல்ல அப்படின்னா ஒரு வீடு இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு வீடு, இன்னொரு வீடை வாடகைக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த வாடகை மூலமா கிடைக்கிற இன்கம் தான் உங்களுக்கு பாசிவ் இன்கம். இந்த இடத்துல என்னோட யூடியூப் இன்கம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு நாள் நீங்க என்ன சம்பாதிக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும். இந்த இடத்துல என்னோட ஒரு நாள் இன்கம் என்ன தெரியுமா? நான் வீடியோ போட்டேன் அப்படின்னா அன்னைக்கு எனக்கு ஒரு $1.50 கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். $1.50ஓட வேல்யூ 50 ரூபா. ஒரு நாளைக்கு என்னால 50 ரூபா யூடியூப்ல சம்பாதிக்க முடியுது. லாஸ்ட் பேமெண்ட் நான் எப்ப எடுத்தேன் அப்படின்னு தெரியுமா? செப்டம்பர் 2023ல எடுத்தேன். இப்போ வரைக்கும் நான் அடுத்த இன்கம் எடுக்கல. நான் வீடியோ போடுறதுக்கு ஒரே ஒரு காரணம் உங்க எல்லாருக்காகவும் தான். அதனாலதான் சொல்றேன், தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்றதுனால மட்டும்தான் என்னால அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக கொடுக்க முடியும். நான் உங்ககிட்ட அரை வாய்ஸை பத்தி பேசியிருந்தேன் இல்லையா? லாஸ்ட் மந்த் அரையில என்னோட இன்கமா 5000 வந்துச்சு. இந்த மாசம் எவ்வளவு வந்துச்சு, வரப்போகுது அப்படின்றதையும் நெக்ஸ்ட் மந்த்ல உங்களுக்கு கூட வந்து நான் ஷேர் பண்றேன். அடுத்த வீடியோவில் சந்தி.